ம்.
பையன் ஆனால் மூஞ்சி தொடச்சிட்டு போய்
ம்.
இங்க வாயேன், லைட்டாக கட்டி விட்றாமா தலையங்க.
ஏங்க வேண்டாங்க, சொன்னா கேளுங்கங்க.
ஏ ஸ்ரீகாந்த் நிக்கேட்ட தலை சீவிக்கலாம், முடி காய வச்சுக்கிட்டு இருக்கு மகி.
சரி. ம்.
ம்.
சொல்லவா?
ம்.
கட்டு முகத்தை ஓகேவா?
ம்.
ஈரம் அதுக்குள்ள ஒரு முகம் போய் கழுவி இருக்கு பாரு.
ம். போய் மூக்கு அதுக்குள்ளே மூக்குக்குள்ளே தண்ணிக்குள்ளே அடிச்சுட்டு வந்துடணும் போயிட்டு.
சோட தாயம் இருக்கு.
ம்.
தோடு எனக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான ரெசிபி தான் செய்ய போகிறோம். என்னென்னா பட்டர் பன் செய்ய போகிறோம். நாங்கள் வந்துட்டு வீட்டில் செஞ்சதில்லை. நாங்கள் ஊட்டி போனப்போ கடையில் சாப்பிட்டோம். அந்த டேஸ்ட்டு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி செய்யலாம் செய்யலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். சரி பிள்ளைகள்லாம் யாரும் வர்றப்ப செய்வோம்னு நினச்சிட்டு இருந்தேன். கரெக்டாக பிள்ளைகளாம் வந்ததுனால இன்றைக்கி நாங்கள் வீட்லேயே பட்டர் பன் தான் செய்ய போகிறோம். எங்கள் அக்கா நேற்று ஊர்லேருந்து வர்றப்ப பன்னு வாங்கிட்டு வந்துருந்தது. அதை அப்படியே வீட்டில் வச்சுட்டு இவங்க பட்டர் மட்டும் வாங்கிட்டு வந்தாங்க. நாங்கள் அந்த பண்ணை வச்சு பட்டர் பன் செஞ்சு தான் சாப்பிட போகிறோம். நாங்கள் ஒரு இடத்துக்கு இந்த வீடியோ முடிச்சுட்டு ஒரு இடத்துக்கு போகிறோம். அதுக்காக தான் மேக்கப். இவங்க இப்போ தான் முடி காய வச்சிட்டு இருக்காங்க. இவங்க கிளம்பியாச்சு, ஆல்ரெடி கிளம்பி ரெடியாக இருக்காங்க.
ஏங்க பேக்கோட நிற்கிறாங்க.
பேக்கோட நிற்கிறாங்க.
ம்.
போகிறதுக்கு நாங்கள் ஒரு இடத்துக்கு போகிறோம். அது வந்துட்டு சஸ்பென்ஸ் உங்களுக்கு. சரி போய் பன்னு செய்வோமா? பட்டர் பன்.
கிஃப்ட்டு சோட தாயம்
என்னது
என்னது?
கிஃப்ட்டு
யாருக்கு கிஃப்ட்டு?
என்ன கிஃப்ட்?
அவங்களுக்கு.
இங்கே என்ன கிஃப்ட்டு?
என்ன தோசைக்கல்லேவா?
தோசைக்கல்லே தான். ஓடிஜிலையும் வைக்கலாம். நாங்கள் தோசைக்கல்லில் வந்து வச்சு சாப்பிட போகிறோம். ஆ சொல்லு.
பட்ஸ் இருக்காம்.
பட்ஸ் இதுக்குள்ளே இருக்கும் பாரு. தீந்துறதுட்டு எங்கள் அக்கா நேற்று வாங்கிட்டு வந்த பன்.
வா வெளில வா.
ம்.
பன்னு. ஓ இது உதிருது மாமா, உதிருது. என்ன பண்ண?
பரவாயில்ல, ஐயோ அது மேலே ஐயோ.
ம்
நீ அறுக்கணும் அதை. இதுக்கு பன்னு தான், இது சாப்பிட்டா உள்ளது பண்ணது.
ம் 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 எங்கள் அக்கா இது நார்மல் பன்னு பேக்கரியில் வாங்கிட்டு வந்தது.
நான் போய் வாங்கிட்டு வந்துடுவாத. ஆ.
இது வந்து ரொம்ப சாஃப்டாக உதிருது. ரெண்டாக இது பண்ண முடியல. நம்ம டீ கடை பன்னு இருக்குல்ல, ரவுண்டாக இருக்கும்ல, அதில் செஞ்சால் நல்லாயிருக்கும். அது போயிட்டு கடையில் வாங்கிட்டு வரட்டும். போயிட்டு நம்ம டீ கடை பண்ணு வந்து எங்கள் பக்கத்தில் உள்ள, எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள கடையில் போயிட்டு வாங்கிட்டு வந்தாங்க. இந்த பண்ணை வச்சு தான் இப்போ நம்ம செய்ய போகிறோம்.
ஆனால் இதுக்கு வந்து
ம்
இது என்ன பர்கருக்கு உள்ள பன்னு தான் போடுவாங்கன்னு நினைக்கிறேன் அதுக்கு.
ம்
இதுவும் அப்படி தானே வருது.
நம்ம பண்ணையே பீட்சாவாக சாப்பிடுவோம்,
ம், இது கொஞ்சம் இருக்கும்.
ம் ஆமாம், பட்டர் தடவிக்குவோம்.
சாப்பிட்டுக்குவோம் நினச்சிக்கிட்டு.
நல்லா பட்டர் தாராளமாக தடவிக்குவோம்.
அவங்களுக்கு நிறைய தடவை பட்டேன்.
நிறைய தடவுறேன்டா.
நிறைய தடவை.
ம்
ம்.
ஜீனி
உள்ளதை தடவிட்டு ஜீனி இருக்காடி.
அக்காடி ஜீனி ஜீனி அக்காடி அக்காடி ஜீனி ஜீனி பாரு பாரு.
ம். இதுக்குள்ளே லேசாக வந்து ஜீனி.
நிறைய தூரம்.
அக்கா ஒரு டம்ளர் பால் கொஞ்சம் ஊற்றிட்டோம்.
ம்.
அப்படியே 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 மூடி வச்சிருவியா?
பால்
அப்படியே ஓப்பன் பண்ணி வைப்பியா?
அப்படியே மூடிட்டு மேலேயும் பட்டர்,
ம் ம்
மேலேயும்
இப்போ பால் வாங்கிட்டு வந்தீங்களா தம்பி?
ஆ வாங்கிட்டு வந்தேன், வாங்கிட்டு வந்தேன்.
இல்லை பால் அப்படி தடவிட்டு இந்த சைடும் பட்டர் அப்படி தடவிட்டு
ஆமாம் ஆமாம்.
அப்படியே தோசைகள்ல வச்சுடுவோம்.
பால் ஊற்றணுமா அதில்?
ம்.
லேசாக ஒரு ஸ்பூன் எடு.
ஏன்?
லேசாக பால், லேசாக.
ஓஹோ ஹோ ஹோ ஹோ.
அன்னைக்கு நான் செஞ்சு கொடுத்தேனாமா மிதுமா அவனுங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு.
அவ்வளோதானே?
ம்.
ஒரு ஒரு பண்ணு தான் செய்ய போறியா?
இல்லை இல்லை வைக்கிறேன் நான்.
அடி பிடிக்குது. அது தண்ணி ஊற்றியாங்க வேண்டியது இல்லையா?
இதில் பால்லையா?
ம்.
அப்படி போட்டு
திருப்பி போடாமல் இதுக்கு என்ன ஊற்றுவாங்கன்னு நினைக்கிறேன் அதுக்கு.
ஆஹா எண்ணெயெல்லாம் இல்லை, அவ்வளோதான்.
ஆ.
அப்படியே ரெண்டு பக்கம் ரோஸ்ட் பண்ணிக்கணும்.
ஆனால் அப்படியே கேமரா சுற்றி காமிச்சீங்கன்னா ஒரு கூத்து இருக்கு.
ம்.
என்ன?
இத்தனை பேர் நிற்கிறோம் இதுக்காக, இத்தனை பேர் நிற்கிறோம் நாங்கள்.
குடும்பமே நாங்கள் பார்க்குறோம் பாருங்க. மேலே அந்த இப்போ உறிஞ்சிருது பாருங்க. இப்போ அந்த பால் வந்து அப்படியே
ம்.
சூடாகையும்
உறிஞ்சிக்குது.
ஆனால் இந்த வாசம், பட்டர் வாசம் வருது நல்லா.
அவ்வளோதான். வருதா வருதா
ம்.
வந்துட்டா வந்துட்டா.
நல்லா ஹீட் ஆகட்டும்.
சரி, நீ அன்னைக்கு ஸ்கூலுக்கு எப்படி இருந்துச்சு?
ம். தண்ணி பால் கொஞ்சம் ஊற்றி விடேன் கீழே தான்.
போதும் போதும்.
ஆ ம்.
இல்லை அன்னைக்கு நீ உங்கள் அம்மா செஞ்சு கொடுத்ததா இல்லை? உங்கள் அம்மா எப்படி இருந்தது?
செஞ்சு கொடுத்துச்சு. ஆனால் ஒரே ஒரு வாட்டி தான் செஞ்சு கொடுத்துச்சு. நல்லா இருந்துச்சு. ஆனால்
நல்லா இருந்ததாடா?
என்ன அது பட்டர் பண்ண? ஆ
ஸ்நாக்ஸுக்கு செஞ்சு கொடுத்து விட்டேன்.
பரவாயில்லையே.
லஞ்சு ப்ரிப்பேராக கொடுக்குறேனோ இல்லையோ,
ம்
ம்.
ஸ்நாக்ஸை ப்ரிப்பேராக கொடுத்து விட்டுறது.
அது ஏன்னா உங்கள் ஃபேவரட் அது, அதனால அது உங்களுக்கு.
கொடுத்துட்டு மதியம் நேரம் விட்டால் தட்டை கொடுத்து விட்டுறது.
ம் அவ்வளோதான்.
மதியம் ஸ்கூலில் சாப்பிடுங்க.
ஆனால் அந்த பட்டர் நல்ல வாசமாக இருக்கு உங்களுக்கு.
ம். மூடிட்டு
அப்படியே பட்டர் தலையும் மேலையும் கீழையும் இருக்குது.
யாருக்கு?
யாருக்கு தெரியும், ஏதோ சித்தப்பா எடுக்கிறாங்க, நாங்கள் பார்க்குறோம், அவ்வளோதான்.
ஸ்பீடு வச்சுக்கோங்க, வேண்டியது இல்லையா?
போதும். ரொம்ப ஸ்பீடாக இருந்ததுன்னா காந்திடும்.
காந்தது.
அதனால் சிம்லேயே இருக்கட்டும்.
பால் கொஞ்சம் ஊத்தாமலுவா.
கொஞ்சோண்டு பால் கொடுத்தீங்கன்னா அம்மா கொஞ்சம் பால்.
அதை எடுத்து வச்சுட்டு ஒன்று ஒன்றா செய்யுங்க.
ம். அது திருப்பி விட்டு அப்புறம் வச்சுக்கலாம் மேலே.
கீழே வைங்க, ஊற்றுங்க.
அவ்வளோதான்.
இந்த சைடு வச்சு
இன்னொன்று சாப்பிட்டோம்ல கொடைக்கானல் போனப்ப
என்ன?
நம்ம சமைச்சு சாப்பிட்டோம் தெரியுமா? அதுக்கு பக்கத்தில் ஒரு தாத்தா காரில் போட்டுக்கிட்டு வந்துட்டு
ஒரு பாலை ஊற்றி விடாம கீழே.
அது வந்து அது அடி பிடிக்கிற மாதிரி இருக்கு.
அந்த முட்டையும் பண்ணும்.
முட்டை பிரெட் ஆம்லெட் அதுக்கு பேர்.
பிரெட் ஆம்லெட்.
அந்த இதில் ஏரிக்கு பக்கத்தில்.
ஆ ஆ அது நல்லா இருந்ததில்ல தம்பி.
அது இது
அந்த வீடியோ பற்றியா?
ம்.
ஏன் அந்த மாதிரி சமைக்கக்கூடாதாம்மா?
சமைக்க கூடாதுல, பப்ளிக் பிளேஸில் அது.
இதே வச்சு பேசுறதெல்லாம் அப்புறம்.
ம். ம்.
ஓ,
அது
அவ்வளோ கமெண்ட்ஸ் அதில்.
கமெண்ட்ஸு.
இது வந்துட்டு நாங்கள் இப்போ கொடைக்கானல் போயிருந்த வீடியோவில் வந்துட்டு அங்கே சமைச்சதுக்கு வந்து நீங்கள் எப்படி அங்கே சமைக்கலாம்னு நிறைய கமெண்ட்ஸ் வந்தது. அங்கே அவ்வளோ பேர் இருக்காங்க, நாங்கள் எப்படி அங்கே கேட்காம சமைக்க முடியும்? நாங்கள் வந்து அங்கே கேட்டோம். 2 போலீஸ்காரங்க நின்னாங்க, அவங்கள்ட்ட நாங்கள் கேட்டோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சமைச்சிக்கோங்க, வரகு மூட்டி தான் சமைக்கக்கூடாதாம்மா, சிலிண்டரில் வச்சு சமைச்சிக்கலாம், அந்த இடத்துல ஆனால் குப்பை இல்லாமல் சுத்தம் பண்ணிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் சாப்பிட்டுட்டு ஒரு கவரில் வந்து நாங்கள் சாப்பிட்ட பிளேட்டு எல்லாமே ஒரு இதில் எல்லாத்தையும் பேக் பண்ணி கொண்டு வந்து நாங்கள் டஸ்ட்பினில் ப்ராப்பராக போட்டுட்டு தான் நாங்கள் வந்தோம். கேட்காம நாங்கள் அங்கே சமையல் பண்ணலை, கேட்டுக்கிட்டு தான் நாங்கள் அங்கே சமையல் பண்ணோம். இது மாதிரி வந்திருக்கோம் ஃபேமிலியாக, இங்கே சமைச்சிக்கலாமான்னு நாங்கள் கேட்டோம். சமைச்சிக்க அவங்க சொன்னதுனால தான் நாங்கள் அங்கே சமையல் பண்ணோம். அது நிறைய கமெண்ட் வந்துருந்துச்சு. நாங்கள் அப்புறம் ரிப்ளை பண்ணலை, விட்டாச்சு.
அப்புறம் அடிச்சு போடுவான் மண்டையில வந்து.
இருந்தாலும் அது நம்ம
அம்மா
பொது இடங்கள்ல அப்படி பண்ணக்கூடாதுங்கிறது.
பொதுவில் சமைச்சு பண்ணக்கூடாது தான். இருந்தாலும் நாங்கள் போனோடனே கேட்டுக்கிட்டு தான் நாங்கள் சமைச்சது அது.
ஏய்.
ஆமாம்,
மண்டையில வந்து ஊதுறாப்பா,
ஊதுனாதான் என்ன
அடிக்கிறா.
அதுக்குள்ளார ஒரு சண்டை தம்பி. இப்போ நீங்கள் வீடியோ எடுத்து அங்கே பேசிக்கிட்டு இருக்கிறீங்க,
ம்.
அது உள்ள சண்டை.
ம்.
அதுக்குள்ளே இங்கே ஒரு பிரச்சனை.
சரி, ஊதுனாதான் என்ன சொல்லு எனக்கு.
டெய்லியும் ஒரு பஞ்சாயத்து, ஒரு பஞ்சாயத்து, ஒரு நாளைக்கு ஒரு பஞ்சாயத்து இல்லை.
இல்லை, நான் நீ இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கட்டும், 2 பேரையும் தூரமான ஹாஸ்டலில் சேர்த்து விட்டுட்டு நாங்கள் ஜாலியாக வீடியோ எடுப்போம், சாப்பிடுவோம், ஜாலியாக இருக்கிறோம். விடு. 2 பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தால் அப்படி தான் பண்ணணும்.
குறுங்குளம்னு ஒரு ஊர் இருக்குல்ல, அங்கே கொண்டு விட்டுருவோம்.
ஆமாம், அங்கே கொண்டு விட்டுருவோம். அப்போ தான் உங்களுக்கு புத்தி வரும்.
குருகுலம்னா
24 மணி நேரத்தில் 10 சண்டை வந்துடுது.
தாமரை குளம். நீ தடவலை, நான் பார்த்தேன்.
அமலாக்கால ஒன்று
அதுக்கப்புறம் தான் நீ தடவை இதுல.
இதை தடவிருக்கேன் பாருங்க, இதில் தான் அதிகமாக தடவிருக்கேன்.
ஏம்மா
எனக்கு தான் லாஸ்ட் உள்ளது.
யாருக்கு அது? எனக்கு வா, எனக்கு வா, போதுமா?
பால் போதும்லம்மா?
இதை எல்லாத்தையும் ஊற்றி விட்ருவோம் அதில்.
எனக்கு
ம்.
ஆமாம், ப்ரெட்டும் இருந்தது, ப்ரெட்லேயும் செய்வோம்.
இது வேணாம், இது வேணாம்.
2 பக்கம் பட்டர் தடவி ரோஸ்ட் பண்ணி எடுத்துப்போம்.
நான் இங்கிட்டு வந்துடுறேன்.
இதே தான் இப்படி தான் ஃபஸ்ட்டு செஞ்சுருக்கணும். இந்த இது ஸ்வீட்டை போய் வாங்கினதுக்கு இதில் அதிகம் ஸ்வீட் இருக்காது.
ஆமாம்,
இந்த இதை மாமாட்ட அமலாட்ட கேட்டேன். பச்சையாக ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஓட்டிடுவான்.
அது வந்து கேஷுவலாக உள்ளது தானே அது.
இது அப்புறம்
பட்டர் வாசம் இழுக்கிறது.
இழுக்குது.
ஃபஸ்ட்டு கேமராமேனுக்கு தான்.
பட்டை அதான்
அதுதான் நல்லா ரோஸ்ட் ஆகல.
நாங்கள் தான் நல்லா தான் இருக்கு. பால் ஊத்துனியா ப்ரெட்டுக்கும்?
ஆ ஆ ஆ இதான் எனக்கு, இதான் எனக்கு, இதான் எனக்கு, இதான் எனக்கு, இதான் எனக்கு, இதான் எனக்கு.
பிளேட்டில் எடுத்த பிளேட் எடுத்துட்டு வராமலு.
ஆளுக்கு ஒரு கடி.
தம்பி பிளேட் எடுத்துட்டு வருவா.
ம் ஆ
பாதி நான் இதை எடுத்துக்கிறேன்ப்பா.
இதில் பட்டர் கம்மியாக போச்சுக்கலாம், இன்னும் கொஞ்சம் போட்டிருக்கணும்.
ம்
ஐயோ என்ன அவசரம் இதுவா?
இந்தா. ம் பன் எடுத்துக்கோ. ம் இந்தா இருக்கு, இந்தா இருக்கு, இந்தா இருக்கு, இந்தா இருக்கு.
பட்டர் இருக்கு ஃப்ரிட்ஜில். அன்னைக்கு நீ வாங்கிட்டு வந்து இல்லாமலுமா அந்த பட்டரே இருக்கு.
ம் ம்
ம் நல்லா இருக்கு.
பால் நிறைய இருக்கு.
ம் இது கடையில் போய் அதான் சொல்லக்கூடாதா?
நல்லாயிருக்கும்,
நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் அது சொல்லக்கூடாது, வேணாம்.
நல்லாயிருக்கும். உள்ள இதில் வந்து மயோனஸும் வைப்பாங்க உள்ளார.
ஏன் என்ன சொல்ல வந்தீங்க? என்ன சொல்ல வந்தீங்க சொல்லுங்கள்.
என்ன சொல்லலை,
மதியம் வீடியோ எடுத்தப்ப மதியமாக நேற்று அந்த என்ன பழம்
ம்
குலோப் ஜாமுன்.
இல்லை
ம்
ம்
பழம் ஏதோ வெட்டினோம்ல,
ம்
ம்
அப்போ 30 ரூபா தெண்டோன்னு எதையும் சொன்னோமா?
ம் ம்
ஆமாம் மகேஷு இது
இது சொன்னிச்சா?
ம்
அதை ஒருத்தவங்க கமெண்டில் 30 ரூபா தெண்டம் மகி அப்படி ஒரு மாதிரி
ம் ம் ம்
இது
ஹார்ட் சிம்பிள் போட்டு மகின்னு அனுப்பியிருக்காங்க.
ம்
நல்லா இருக்கு. இது ஒரு மாதிரி ஒரு மாட்டை இது சிம்பிளாக செய்கிறது தான். ஆனால் அதை நாங்கள் குடும்பமாக சேர்ந்து செஞ்சுட்டுக்கிறோம்ல, அதான்.
நல்லா இருக்குல்ல இந்த பால் வடை பட்டர் வடை.
ம் ம்
அதை நாங்கள் வீடியோவாக பார்க்குறோம் பார்த்தீங்களா, அதுதான் பெருமை.
சூப்பராக இருக்கு.
பிடிச்சிட்டு மகிக்கு பிடிச்சிட்டு.
ம்
ம் ம்
ம் அடா பிடிச்சிட்டு தானே உனக்கு, இதுக்கும் பிடிச்சிட்டு.
இது பார்க்குது, இதை காலி பண்ணிடுவாங்க, நம்ம சாப்பிட்றது போல காலி பண்ணிடுவாங்கடா.
ம்
இல்லை இல்லை நீங்கள் சாப்பிடுங்க.
இந்த எடுத்துக்கா,
அது பாப்பாட்ட கொடு, இது அது நல்லா இருக்குது.
இந்த மட்டும் எடுத்துக்கிறேன்.
தம்பிக்கு அது விடாமலுமா ப்ரெட்டில் அந்த பன்னில் உள்ளது.
இந்த இது வந்து எடுத்துக்க. ம்
ஏன்னா எனக்கு அந்த இனிப்பு ஜாஸ்தியாக இருக்குது. இது இனிப்பு இல்லாத இது இருக்குது தெரியுமா பண்ணு, அதை வாங்கி இது பண்ணணும். ப்ரெட்டு இனிப்பு இல்லாத ப்ரெட் இருக்குல்ல,
ஆனால் சொல்கிறோம், அதுதான் சில பேருக்கு அந்த பட்டர்லாம் நிறைய அப்ளை பண்ணி சாப்பிட்றாங்கல்ல, அந்த அந்த வாசனை அந்த டேஸ்ட்டு பிடிச்சிட்டாலே அவங்க வந்து இப்போ எப்படி நம்ம ஊர் சைடு மீனாக சாப்பிட்றோம், அது மாதிரி நம்ம சொல்கிறோம் நமக்கு இது பீட்சா பர்கர் சீஸ் இதெல்லாம் நமக்கு அவ்வளோ பிடிக்கல.
வாசம்
ஒரு சிலர் அதை விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த டேஸ்ட்டு ஒட்டிக்கிட்டுனா அது திரும்ப திரும்ப அதை எடுத்துக்கிறதா தோணும்.
பீட்சா கூட நம்ம சாப்பிட்டுறோம் தம்பி ஒரு பீஸா. இந்த பர்கர் மட்டும் ஐயோ அம்மா, அது எப்படி தான் சாப்பிட்றாங்களோ தெரில.
ம் ம்
அதில் வெஜ்ஜு வைக்கிறதுனால ஏன் என்னன்னு தெரில, அது கடிச்சு எனக்கு பிடிக்கல.
நமக்கு பிடிக்கல.
அது அந்த டேஸ்ட்டே எனக்கு பிடிக்கல.
ம் நம்ம 2-3 டைம் வாங்கி
எனக்கு ரெண்டுமே.
ம்
வேஸ்ட்டாக போயிட்டு.
மாலை போட்டு நீ வேந்தியில நாங்கள் நைட்டே இருந்தோம்ல, அப்போ தம்பி வாங்கிட்டு வந்தீங்களா தம்பி
ம் ம்
என்னது?
பர்கரு?
ம்
பாப்பா அதிகமாக சாப்பிடவே இல்லை, அப்படியே இருந்ததில்ல.
இது ப்ரெட்டுல நல்லா இருக்குடி. ம்.
இருந்து பார்க்க.
நான் ஸ்கூலுக்கு பிரெட்ல நெய் ஊற்றி இது மாதிரி ரோஸ்ட் பண்ணி தருவேனடா ஸ்கூலுக்கு. இப்போ நெய் ஊற்றுவேன்.
நல்லா இருக்குமா? இந்த பிரெட்டு கொஞ்சம் வேணுமா உனக்கு? சூப்பராக இருக்கண்ணா.
எத்தனை எத்தனை பிரெட் ஓடிக்கிட்டு இருக்கு? ஃபஸ்ட்டு ஒரு பண்ணு, இப்போ பிரெட்டு.
இப்போ பாதி பிரெட்டு தான் கொடுத்தேன். இதுக்கு மகி பிரெட்டு சாப்பிட்டு பார்க்கல அப்படின்ட்டு.
ம்.
நல்லா இருக்கு.
அது இந்த பக்கம் தான் இருக்குது.
இந்தா
ஊர் பேர்கள்.
டெய்லியும் சாப்பிட்டீங்கன்னா வாரம் 10 கிலோ ஏறும்.
டெய்லி சார் அவ்வளோதான்.
ம்.
என்றைக்கு நாங்கள் அப்போ கடையில் சாப்பிட்டது இன்றைக்கி தான் செஞ்சு பார்ப்போம் அப்படின்ட்டு தான் செஞ்சு பார்த்தோம். சூப்பராக இருக்குது.
முன்னாடி நான் செஞ்சு வீடியோ எடுக்கலாம்னு முன்னாடி செஞ்சோம், வேணான்னு சொல்லியாச்சு.
ம். வேணாம் சொல்லியாச்சு. எப்படா
முன்னாடி ஒரு வாட்டி செஞ்சோம்ல சித்தப்பா, அங்க கோட்டூர்ல.
எப்படா அது? கோட்டூர்லையா?
வா
நாங்கள் இது செய்யலான்னு கோட்டூர் வாங்கிட்டு போனேன்.
ம் ம் ம்.
தனியாக செஞ்சால் நல்லா இருக்காதுன்னு பட்டர் பன்னு எல்லாம் வாங்கிட்டு போனோம்.
வந்துட்டேன்.
ஆனால் நாங்கள் வீடியோ எடுக்கலை,
அம்மா
மழை வந்துட்டு.
வந்துட்டோம். டைம் ஆகிட்டுன்னு வந்துட்டோம்.
யாரு?
யார் மாமா?
அப்பா.
டைம் ஆகிட்டுன்னு நாங்கள் வந்துட்டோம். அதை தான் எங்கள் அக்கா வந்து எங்கள் அக்கா செஞ்சு கொடுத்துருக்கு, ஸ்கூலுக்கு செஞ்சு கொடுத்துச்சாமா.
அன்னைக்கு கூட செஞ்சு கொடுத்த நைட்டு.
எல்லாத்தையும் சொல்லி விட்ருக்கேன் உங்கள்கிட்ட.
ம்.
எல்லாத்தையும் சொல்லி விட்டுறணும், ஒப்பிச்சிடணும்.
நல்லா இருக்கு.
ஆனால் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. ஆனால் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது.
ஆனால் நல்லா இருக்கு.
கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் பசங்களுக்கு இது மாதிரி நம்ம கடையில் வாங்கி கொடுக்குறத விட வீட்டில் இது மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லாயிருக்கு. எப்போயாவது செஞ்சு கொடுப்போம், சரி எல்லோரும் சேர்ந்து சாப்பிடுவோம். அப்புறம் டெய்லியும்லாம் வாங்கி சாப்பிட மாட்டோம்லடா, என்னைக்காவது தானே. நம்ம உங்களுக்கு டெய்லி இது வேணுமா இல்லை எப்போயாவது வேணுமா?
டெய்லியும்.
ஐயோ, டெய்லி டெய்லினா அப்பா உடம்பு மாதிரி போயிடும், சுமத்ராத்த உடம்பு மாதிரி போயிடும்.
டெய்லி வேணும்னா அவ்வளோதான், அவ்வளோதான். வேணா உங்கள் அப்பா கொஞ்சம் கொடுப்ப டேஸ்ட்டுக்கு. உங்கள் அப்பா அங்கே வெயிட்டிங்.
இங்கே
ம்
இப்போ குளிச்சுட்டு
சரி ஓகே, முடிச்சு விடுங்க.
ம்
ம்.
எதை கொடுத்தாலும்
இன்னைக்கு நாங்கள் வந்து கடையில் சாப்பிட்டதை வீட்டில் செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எங்களுக்கு எது ஈஸியான மெத்தடோ அந்த மெத்தடில் நாங்கள் செஞ்சுருக்கோம். இதை வேறு வேறு டைமாக செய்யலாம். நம்மள்ட்ட ஓடிச்சி இருக்குது, அதில் கூட வச்சு செய்யலாம். ஒவ்வொரு விதமாக இருக்குது. நம்ம டக்கு நாங்கள் இன்றைக்கி வெளில போகிறோம். கொஞ்சம் இந்த பட்டர் வேறு வாங்கினதாச்சா, இது வந்து இப்போ வீடியோ எடுக்கிற முடிவே இல்லை, தாங்க முடியலை. மலாக்கா மலாக்கா மலாக்கான்னு சொன்னதில் தான் இப்போ டக்குன்னு சரி நம்ம ஈஸியான மெத்தடில் செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு அப்படியே ரோஸ்ட் பண்ணி நாங்கள் சாப்பிட்ருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். போமா
சொல்லுங்க, பாய் சொல்லிட்டு வாங்க.
அடுத்தது எங்க? அடுத்தது எங்கடா?
பாய்.
அடுத்தது எங்கே போகிறோம்?
அடுத்து ஃபென்டாஸ்டிக்.
பெண்டாஸ்டிக்.
வெண்டாஸ்டிக் ஏன் கேட்குறீங்க?
ம்
ஒரு மாத காலமாக நான் படுற பாடு வெண்டாஸ்டிக்.
ஆமாம், அது வந்து ஹரி அழைச்சிட்டு போனீங்கல்ல தம்பி, அப்போ பார்த்தா இல்லை.
ம்.
அதுலேருந்து அமலாக்கா வெண்டாஸ்டிக்.
அதுலயும் நீங்க மட்டும் போகல, மகேஷ் வீட்டு ஃபேமிலி அங்கேயும் போயிருக்கு.
அவங்களும் சகாஸ் பப்புளும்
அது எப்போ அவங்க அதுக்கப்புறம்
அவங்க தனியாக போயிருக்காங்க.
அவங்க சும்மா சகாஸ் பப்புளும் போய் அவ மகேசகா ஷார்ட்ஸ் போட்டுட்டா.
வீடியோ பார்த்துட்டு.
அதனால மலாக்கா எப்போ போவோம், மலாக்கா எப்போ போவோம்னு இன்னைக்கு தான் விடுமோசம் கிடச்சிருக்கு.
போன இன்னைக்கு இது லாக் பண்ணியிருக்கணும்.
ஐயோ, என்ன பண்ணுறது? அப்படி இருந்ததுன்னா என்ன பண்ணுறது?
நீங்க சும்மா தானே சொன்னீங்க லாக் பண்ணிட்டுன்னு, எனக்கு தெரியும்.
ஆ, சரி எடுங்க எடுங்க.
அதில் என்னன்னா நம்மள்ட்ட கார்டு இருக்குது, அதில் பேலன்ஸ் வேறு இருக்குது. அது 1 இயர் தான் யூஸ் பண்ண முடியும். அது வேஸ்ட்டாக தானே இருக்குது. சரி, பிள்ளைங்களோட போய் ஜாலியாக போயிட்டு நாளைக்கு ஸ்கூலுக்கு போய் இப்போ ஈவினிங் போயிட்டு வந்து வீட்டுக்கு கிளம்பிடுவாங்க. நாளைக்கு ஸ்கூல் போகணும், அதனால. சரி இந்தா கொண்டு போய் அப்பாவுக்கு கொடுங்க, டேஸ்ட்டு கொடுங்க. சரி கிளம்புவோமா? ஓடு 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 ஓடு.
இதா.
கத்தி எடுக்காத கத்தியை அதில்.
வேண்டாம் தெரியுங்களா?
சரி அங்கே வந்து சாப்பிடுங்க, நீங்கள் போங்க.
இது எவ்வளோ நாள் ஆகும் தம்பி? இன்னும் ஒரு 10.